காரணமாக விருத்தாசலம் சுற்றுவட்டார பகுதியில் விவசாயம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அரசு வேறு தற்போது நிவாரணம் அறிவிச்சிருக்கு, இது போதுமானதாக பொதுமக்களுக்கு இருக்குங்களா? உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்கள்.
அதாவதுங்க, இப்போ இந்த பெஞ்சல் புயலுங்கிறது வந்து நம்ம த விழுப்புரம் கடலூர் மாவட்டத்தில் வெகு பாதிப்பு உண்டாக்கியிருக்கு. குறிப்பாக நம்ம கடலூர் மாவட்டத்தில் மாவட்டத்தில் மேற்கு, அதாவது நம்ம விருத்தாசலம் உட்பட்ட ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இதை விட அதிகமாக பாதித்தது கடலூர், அதை விட கம்மியாக பாதித்தது விருத்தாசலம் உட்பட்ட ஏரியாவில். இப்போ எங்கே அதிகமாக பாதிச்சிருக்கோ அங்கே தான் அரசு இயந்திரங்கள் விரைவாக செயல்படுது. அப்போ எங்கள் மேற்கு மேற்கு புறம் இருக்கிற எங்கள் விவசாயிகள், அதாவது மக்காச்சோளம், கம்பு, மணிலா, உளுந்து, மரவள்ளி, நெல் போன்ற பயிர்களை பயிரிட்டுள்ள விவசாயிகள் கடுமையாக பாதிச்சிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வெளியில் தெரியல. என்ன காரணம்னா, இப்போ கடலூர் மாவட்டத்தை நாங்கள் ஏற்கனவே பிரித்து விருத்தாசலம் தனி மாவட்டமாக, விருத்தாசலத்தை மா தலைமையாக கொண்டு ஒரு புதிய மாவட்டம் அறிக்கணும்னு சொல்லி பல நாள் போராடிட்டுருக்கோம். இப்போ இது போல் விருத்தாசலம் தனி மாவட்டமாக ஆயிருந்தால் இப்போ அரசு இயந்திரங்கள் எங்கே செயல்படும்? நாங்கள் இப்போ பாதிக்கப்பட்டிருந்த விஷயம் அரசுக்கு தெரிய வரும். அதனாலே என்னென்னு தெரியல, இப்போ எங்களுக்கு வந்து அரசு இயந்திரம் எங்களுக்கு வந்து சரியாக இங்கே இயங்கலை. என்ன காரணம்னா, அந்த கிழக்கு பாக்கம் அதிகமாக பாதிப்பு இருக்கிறதால எங்களை வந்து புறக்கணித்தா தெரியுது. இதெல்லாம் நான் கேட்குறது என்னென்னா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வயல்லையுமே தண்ணீர் உள்ளே போய் வராமல் இல்லை, எல்லா வயல்லையுமே தண்ணீர் நீர் புகுந்து தான் வந்திருக்கு. முழுசாக முழுங்கினா தான் பாதிப்பு அப்படிலாம் கிடையாது. ஒரு ரெண்டு அடி பயிரில் ஒரு அடி ஒன்றே முக்கால் அடி தண்ணி நின்னாவே ஒரு ரெண்டு நாள் அதோடைய கதிரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழுகி போயிடும், பக்கவாட்டு கதிரெல்லாம். ஸோ அதுவும் பாதிப்பு தான். ஸோ அரசு விவசாயம் செய்துள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முழுசாக முழுகுன்னு தான் நிவாரணம், முழுகாவது நிவாரணம் என்பது பிரித்து பிரித்து பார்க்குறேன், அதிகாரிலாம் பார்க்குறேன் நல்லா தான் இருக்குன்ட்டு போகிறாங்க. ஆனால் அந்த விவசாயிகள் அந்த பொருளை திரும்ப கஷ்டப்பட்டு அந்த பயிரை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது potash, zinc sulphate, micro food கொடுத்து கொண்டு வரணும். ஸோ இடுபொருள்கள் தேவை அதிகரிக்குது. அப்போது கண்டிப்பாக இந்த இந்த காலகட்டத்தில் பயிரிட்டு அனைத்து விவசாயிகளுக்கும் உரிய இழப்பீடு உடனடியாக கொடுக்கணும். ஒரு ஹெக்டேருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாதாங்க கொஞ்சமாவது கட்டுப்படி ஆகும். அரசு பதினேழாயிரம் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் பத்தாது. இது முதல் தவணையாக வச்சுக்கிட்டு ரெண்டாவது தவணையாக இன்னும் மீது கொடுக்கணும்னு சொல்லிட்டு மணிமுத்தாறு நீர்ப்பாசன விவசாயிகள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன் அரசுக்கு.